Hi friends, welcome to M S A Vels T V. என்னடா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் நீ சொல்கிற, எட்டாயிரரூவா சொல்கிற, திடீர்னு பன்னெண்டாயிரரூவா சொல்கிற, பாஞ்சாயிரரூவா சொல்கிற அப்படின்றீங்க. தேர்ட்டி டூவில் மட்டும் நம்ம ஸ்டோர் ரூம் ஈக்குவலாக தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹோல்சேல் டீலர்ஸ், அதாவது திண்டுக்கல் ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டில் எல்லா கடைகளுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டோர் ரூம் ஈக்குவலாகவே இருக்க எல்லா ஸ்டோர் ரூம் ஈக்குவலாகவே நம்மளும் டிவி வச்சுருக்கோம். ஒரு டிவின்னு ஒரு மாடல் எடுத்துக்கிட்டாவே அதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாடல் இருக்கணும். அதுதான் ஒரு ஸ்டோர் ரூம் டிவி. நம்மளும் வச்சுருக்கோம், ஒம்பது மாடல் வச்சுருக்கோம். தாராளமாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வேல்ஸ் டிவி நார்மல். அடுத்து ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட்லேயே நம்ம இது ரெண்டு மாடல் இருக்குது ஸ்மார்ட்லேயே. அதாவது ரெண்டுமே டூ ஜிபி ரேமு சிக்ஸ்டீன் ஜிபின்றனால தான் ஃப்ரேமு ஃப்ரேம்லெஸ் ரெண்டுமே ஃப்ரேம்லெஸ் தான் வரும். உங்களுக்கு பேனல் எல்லாமே ஈக்குவலாக வரும். குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெண்டு மாடல் இருக்குது. அதே விட்டிங்கன்னா கூகுள் டிவி இருக்குது. இது கூகுள் டிவி வரும். இது இப்போ உள்ள நியூ மாடல். அதுலேயே பார்த்தீங்கன்னா I plus smart three years replacement warranty, மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி யாருமே தர மாட்டாங்க, நாங்கள் ஆனால் தருவோம். அது இல்லாமல் ஐ ப்ளஸில் நார்மல் டிவி, அதுவே நார்மல் டிவி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூலேயும் நார்மல் டிவி, இது ஒன் இயர் மதர் போர்டு வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இது க்ரௌன் வரும், ஒன் இயர் ஃபுல் வாரண்டியில் தந்துட்டுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் thirty two smart I plus I plus வெர்பாய்ஸ் TV, இது பார்த்தீங்கன்னா இது த்ரீ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி. நம்மள்ட்ட நீங்கள் ஒரு வருஷம் மதர் போர்டு வாரண்ட்டி வேணாலும் இருக்குது, ஒரு வருஷம் ஃபுல் வாரண்டினாலும் இருக்குது, மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டினாலும் இருக்குது. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வந்து எட்டாயிரம் ரூபாலேருந்து என்ன ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்குமே டிவி இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, இருக்கு இன்னும் என்ன கம்மி பண்ண தெரியுமா எல்லாமே நம்ம பார்த்து ஆஃபர் பண்ணலாம் தாராளமாக. நம்மள்ட்ட டிவி வந்து இது தேர்ட்டி டூவில் இருக்க மட்டும் ஸ்டாக் மட்டும்தான், கிட்டத்தட்ட ஒம்பது மாடல் இருக்குது. வேல்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஃபுல் வாரண்ட்டி. நம்ம இந்த ஈக்குவலாக என்ன எந்த டிவியுமே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டில் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்குது, விலை கூட இருக்குது, குவாலிட்டி இருக்குது. குவாலிட்டியை பொறுத்து நம்ம டிவி வாங்கணும். பொறுத்து ஒரு மாடலை பார்த்துட்டு அந்த மாடல் நம்ம பிடிச்சிருக்கோ இது மனசார எடுக்கும். ஃபுல்லாக மனசார எடுக்கணும்னா நம்ம பார்த்து அந்த டிவியை பார்த்து கரெக்டாக எடுத்துக்கணும். வாங்க நம்ம ஸ்டோர் ரூமுக்கு, திண்டுக்கல்ல இருக்குது. இல்லை எனக்கு இந்த வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வீடியோ போடுவோம். நம்ம நம்ம இதில் எல்லா டிவிக்கும் அன்பாக்ஸ் பண்ணுவோம், நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இல்லை சார் எனக்கு தனியாக ஃபோட்டோஸ் இதெல்லாம் சென்ட் பண்ணால் தாராளமாக சென்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஃபாலோ பண்ணிங்க, லைக் சார் கண்டிப்பாக பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. ஏதாச்சும் டவுட்னா கால் பண்ணுங்கள். Bye bye, see you, tata.